நீங்க குறைஞ்சது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அக்கா jothimani அவர்களை எதிர்த்து யார் போட்டிடுறாரோ, எந்த கொம்பனா இருந்தாலும் டெபாசிட் டெபாசிட் வாங்கக்கூடாது. செய்வீங்களா? இது நான் உங்களுக்கு கொடுக்க கூட வாக்குறுதி. அப்படி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நான் அடிக்கடி இந்த கரூர் மாவட்டத்துக்கு வருவேன். உங்களுக்கு தெரியும், நான் திருச்சி மாவட்டத்தில் இந்த கரூர் நாடாளுமன்றத்துக்கு நிறைய முறை வந்திருக்கேன். எப்படியோ ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை வந்திருக்கிறேன். கபடி போட்டி நம்முடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த மாவட்டத்தில் நடத்தாத நிகழ்ச்சியே கிடையாது. கரூர்ல, திருச்சி மாவட்டத்திலையும் கரூர் மாவட்டத்துக்கு சேர்த்து, அதாவது நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். அப்படி நீங்க அக்காவை மினி குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் மாசம் ரெண்டு முறை இந்த கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு வருகை தந்து உங்களுடைய வேட்பாளரோட சேர்ந்து, உங்களுடைய அமைச்சரோட சேர்ந்து, உங்களுடைய மாவட்ட செயலாளரோட சேர்ந்து இந்த கரூர், மணப்பாறை, விராலிமலை இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகள், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து வசதிகளையும் முதலமைச்சரை கொண்டு போய் எடுத்து எடுத்து சென்று சொல்லி அதை அனைத்தையும் நிவர்த்தி செய்து காட்டுற.
இன்னைக்கு udhayanathistalin வந்திருக்கார் காலையில். udhayanathistalin அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? நீங்களே கொதிச்சு போய் கிடக்குறீங்க. ஆனா எம்பியை பார்த்து அஞ்சு வருஷம் ஆகுது இல்லைங்களா? ஒரு எம்பிக்கு ஓட்டு போட்டோம், அஞ்சு வருஷம் ஆகுது. எம்பி அம்மா இப்பதான் இந்த தேர்தலுக்கு திரும்ப வெளியே வர்றாங்க. udhayanathistalin சொல்றாரு, இந்த எம்பி அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சா தான் திரும்ப கரூருக்கு வருவாங்கம்மா. என்ன ஒரு அடிக்கடி வர்ற மாதிரி பேசுறாரு. அடிக்கடி வந்து இங்கேயே வந்து கிராமத்துல இங்கேயே படுத்து தூங்கி மக்களுக்கு எல்லாம் திட்டம் சரியா வருதா, ஏழை மக்களுக்கு எல்லாம் கரெக்டா பணம் வருதா? வேலை செய்யாத எம்பிய அஞ்சு லட்சம் ஓட்டு மார்ஜின்ல ஜெயிக்கணுமா? அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசம். எம்பி வேலை செஞ்சு பாத்தீங்களா? யாரும் பார்க்கல. கரூருடைய எம்பி jothimani அவர்கள் வேலை செய்து யாரும் பார்க்கல. அவர்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் இருக்கார். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க தலைகீழா நின்னாலும் இங்க வெற்றி பெறப்போவது தேசிய ஜனநாயக கூட்டணி. நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், காரணம் உங்களுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆட்சி அமைக்க போவது மோடி ஐயா, ஆட்சி அமைக்க போவது மோடி ஐயா. மறுபடியும் இந்தியாவுடைய பிரதமராக, மறுபடியும் இந்தியாவுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டிலே அமர இருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். வேறு யாருமே இங்க இல்லைங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, பிரதமராக மோடி அவர்கள் வரப்போகின்றார், எம்பியாக மோடி ஐயா கட்சி தானே வரும்.
நீங்க சொல்லுங்க. அப்பதானே திட்டங்களை பார்க்க முடியும். அதனால சகோதர சகோதரே, மோடி ஐயா ரெண்டு எம்பியில வரலீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருநூத்தி எண்பத்தி மூணு எம்பி கொடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு எம்பி கொடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நானூறு எம்பிகள் கொடுக்க போறீங்க. நானூறு ஒரு வலிமையான தனி பெரும்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சியில் வந்து அமரப்போகும் பொழுது கரூருடைய பாராளுமன்ற உறுப்பினராக நம்முடைய அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவர்கள் இருக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?